இந்த ஃபோன் வேற ரொம்ப மக்கர் பண்ணுது. ஸ்பீக்கர்ல போட்டாதான் அட்டன் ஆகுது. Hello
Hello madam, design work பண்ணி தரதா சொல்லியிருந்தீங்கல்ல?
ஆமா சார், சொல்லுங்க.
சாரி மேடம், நீங்கள் கேட்ட மாதிரி ரெகுலர் இன்கம் வர மாதிரி பெரிய ஜாப் எதுவும் இன்னும் வரல. சின்ன பட்ஜெட்டில் தான் ஆர்டர்லாம் வருது. உங்களுக்கு அது ஓகேவா மேடம்?
பரவாயில்ல சார், நான் பண்றேன்.
சரிங்க மேடம். ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்ட பேமெண்ட் கிடைக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஓகேவா மேடம்?
பரவாயில்ல சார், இப்போதைக்கு எனக்கு ஜாப் தான் ரொம்ப முக்கியம். ஒர்க் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் பண்றேன். நீங்க எனக்கு உடனே அனுப்பிவிடுங்க, நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
இல்லை மேடம், அந்த ஒர்க்கு வரத்துக்கு இன்னும் 1 வீக் ஆகும். நான் ஜஸ்ட் உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்க தான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் ரெடியாக இருங்க, ஒர்க்கு வந்ததை நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
பரவாயில்ல சார், நான் வெயிட் பண்றேன்.
Okay madam, thank you.
என்ன இவ எப்படியாவது வேலை பண்ணணும்னு ஒரு முடிவோடு பேசிக்கிட்டு இருக்கா. பிரபாவுக்காக தான் இவ்வளோ தீவிரமாக ஒர்க் பண்ணுறா போல இருக்கு. சரி, எதுக்கும் நம்ம பேசி பார்க்கலாம். மகா, மகா,
ம்,
கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. பிரபா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டதா அம்மா கிட்ட சொன்னியா? அவளுக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சுன்னா அதுக்கு காசு தேவைப்படுமே நினச்சிதான் இப்படி கம்மி சம்பளம் வந்தாலும் பரவாயில்லன்னு ஒர்க்ஸ் எடுத்து கஷ்டப்படுற. பணம் தான் பிரச்சனைனா அதுக்காக நீ இப்படி வேலை பார்த்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு சொல்லு, அந்த பணத்தை நானே கொடுத்துட்றேனே. இல்லை, நானும் பிரபாவுக்கு மாமா தானே, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க எனக்கு உரிமை இருக்குல்ல. அதான் நானே பிரபாவோட கல்யாணத்தை நடத்துறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. ஜாம் ஜாம்னு பிரபாவோட கல்யாணத்தை பண்ணிடலாம்.
எனது உரிமை இருக்கா? எப்படி?
என்ன மகா எப்படின்னு கேட்குற? பிரபா உன்னோட தங்கச்சியாச்சே, அப்போ எனக்கும் அவன் மேல அக்கறை இருக்காதா?
போதும். நீங்க ஏன் மேலே அக்கறை இல்லாம தானே நான் விட்டு விலகுனாலும் பரவாயில்லன்னு அழகி விஷயத்திலேயே போய் சொன்னீங்க. இப்ப என்ன புதுசா? என்ன நீங்க செஞ்ச தப்பெல்லாம் உங்க பணத்தை வச்சு சரி கட்டலாம்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என்ன பத்தி? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சா உடனே என் தன்மானத்தை விட்டுட்டு சமாதானம் ஆயிடுவேன்னு நினைச்சீங்களா? எனக்கு உங்களோட பணமும் தேவையில்ல, உங்க அக்கறையும் தேவையில்ல. ஏன் தங்கச்சி கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும்.